வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. காற்று சுழற்சியானது மாலத்தீவு பகுதியை தொட்டு மாலத்தீவு பகுதியை விட்டு விலக தொடங்கி இருக்கிறது. தற்பொழுது கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு, அதாவது மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் மட்டும், அதாவது வலுவான காற்றாக இல்லாமல் மழைப்பொழிவை கொடுக்க சாதகமான காற்று தரையேறி பயணிக்கிறது. இந்த காற்று தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் சற்று வலுவாக கடலோரத்தில் இருக்கிறதே தவிர டெல்டா மாவட்டங்களுக்கோ வடகடலோரத்திற்கோ இலங்கையின் சுற்றுவட்டார பகுதிகளுக்கோ அச்சுறுத்தும் காற்று என்பது இல்லை, விலகிவிட்டது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு நிகழ்வு உருவாகி காற்றை திசை மாற்றி வைத்திருக்கிறது. அச்சுறுத்தும் காற்று விலகியது. நீங்கள் இனிமேல் மீன்பிடிக்க செல்லலாம். மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் மட்டும் இரண்டு நாட்களுக்கு அச்சுறுத்தும் காற்று இருக்கும். குறிப்பாக மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட அந்த மத்திய பகுதி மட்டும் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். அதே போல கர்நாடகாவின் வடக்கு கரையோரமும் கோவா மற்றும் மகாராஷ்டிர கரையோரத்தில் வடக்கு திசையிலிருந்து கொஞ்சம் காற்று இருக்கும். காரணம், இந்த காற்று சுழற்சி மாலத்தீவு லட்சத்தீவு பகுதியில் வந்து நீடிக்க போகிற காரணத்தினாலே வடக்கு திசை காற்று அரபிக்கடலில் குஜராத் மற்றும் மகாராஷ்டிர கரையோரம் வழியாக, கோவா கரையோரம் வழியாக, கர்நாடக கரையோரம் வழியாக லட்சத்தீவு பகுதியை நோக்கி வரும் என்பதனால் அந்த அச்சுறுத்தும் காற்று கொஞ்சம் இருக்கும். ஆனால் எந்தவித அச்சுறுத்து காற்று தான், பாதிக்கும் காற்று இல்லை. எச்சரிக்கையுடன் கேரள கடலோரம் மீன் பிடிக்கணும், அவ்வளவுதான். குமரி கடல்ல இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த, அதுவும் குமரி முனையை ஒட்டிய காற்று. இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி காற்றெல்லாம் விலகிவிடும் இன்றுடன். அடுத்த காற்று எச்சரிக்கை என்பது வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதினோராம் தேதியிலிருந்து லேசாக காற்று தொடங்கி மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் பனிரெண்டு பதிமூன்று தேதிகளில் பதினைந்து தேதி வரைக்கும் மீண்டும் அச்சுறுத்தும் காற்று தெரிகிறது. இருந்தாலும் அவை எந்த அளவிற்கு எவ்வளவு வேகத்தில் காற்று இருக்கும் என்பதெல்லாம் வானிலை ஆய்வறிக்கை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து நீங்கள் திட்டமிட்ட பணி செய்ய வேண்டும். இப்பொழுதைக்கு அச்சுறுத்தும் காற்று முற்றிலுமாக விலகிவிட்டது. வரக்கூடிய பத்தாம் தேதி வரைக்கும் அச்சுறுத்தும் காற்று இல்லை. இன்னும் ஒரு எட்டு நாட்களுக்கு நீங்கள் கடலில் மீன் பிடிக்கலாம். மாலத்தீவு லட்சத்தீவு பகுதிகளுக்கு, லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிக்கு மட்டும் செவ்வாய்க்கிழமையிலேருந்து பயணம் மேற்கொள்ளலாம் சரக்கு போக்குவரத்தை. ஆனால் மாலத்தீவு கூட நாளையிலேருந்து தொடங்கலாம். லட்சத்தீவிற்கு செவ்வாய்க்கிழமையிலேருந்து தொடங்கலாம். ரெண்டு நாள் லட்சத்தீவு மாலத்தீவு அந்த சரக்கு போக்குவரத்தை மட்டும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஆனால் முன்னெச்சரிக்கை அவசியம். ஆனால் மீன மீனவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் எந்த அச்சுறுத்தும் காற்றும் இல்லை, குமரிக்கடல் மன்னார் வளைகுடா உட்பட. நான் இன்றைக்கு மாலைக்கு பிறகு மிகவும் ஒரு சாதாரண ஒரு நிலைக்கு வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை, மழை அறிக்கை. அதாவது ஏற்கனவே இலங்கையில் கனமழை பொழிவை கொடுத்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் பாதிக்கும் மழைப்பொழிவை கொஞ்சம் கொடுத்துருக்கு. சில இடங்களில் கனமழைப்பொழிவு, மிக கனமழைப்பொழிவு எதை பாதித்திருக்குன்னா அறுவடையை நன்றாக பாதித்து விட்டது, அதாவது தானியங்களை பாதித்து விட்டது. அதே காலம் அணைகளுக்கு நீர்வரத்தை கூடுதலாக்கி இருக்கிறது. கொஞ்சம் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் தேங்கி இருக்கிறது என்று அதே அணை அணைக்கட்டிலிருந்து நீர்கள் திறக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு நாளை மூன்றாம் தேதி வரை தான். ஆக இதுவரைக்கும் பெய்த மழை ஒரு பாதிப்பை கொடுத்தாலும் இன்றைக்கும் கொஞ்சம் மழைப்பொழிவு இருந்தாலும் நாளை இந்த மழைப்பொழிவு தீவிரம் குறைந்துவிடும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும், அச்சம் கொள்ள வேண்டாம். மூன்றாம் தேதியுடன் இந்த மழைப்பொழிவு விலகிவிடும். நான்காம் தேதியிலிருந்து மழை வாய்ப்பு இல்லை. அடுத்த மழைப்பொழிவு என்பது பதினோராம் தேதியிலிருந்து மழை தொடங்குகிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் அடுத்த மழைப்பொழிவு பதினோராம் தேதி மாலை இரவிலிருந்து மழைப்பொழிவு தொடங்குகிறது, மதியத்துக்கு மேல் தொடங்கும் பதினோராம் தேதி அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை. ஆக ஒரு வாரத்திற்கு ஒரு பத்து நாட்களுக்கு கொஞ்சம் இடைவெளி கொடுக்கிறது. கண்டிப்பாக இந்த ஒன்பது நாள் குறைந்தபட்ச இடைவெளி கிடைக்கும். இந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடையை முடித்துக் கொள்ளுங்கள். இலங்கையில் பதினோராம் தேதியிலிருந்து கண்டிப்பாக மழை இருக்கும். இலங்கைக்கு கண்டிப்பாக கனமழை இருக்கும். பதினோராம் தேதியிலிருந்து பன்னெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதி வரைக்கும் இலங்கைக்கு மழை காத்திருக்கிறது. பதினாறாம் தேதியும் மழை தொடர வாய்ப்பு இருக்கு. அடுத்த காற்று சுழற்சி கண்டிப்பாக இலங்கைக்கு மழைப்பிடிப்பை கனமழை பொழிவை கொடுக்கும் அமைப்பை பனிரெண்டாம் தேதி பதினோராம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் ஏற்படுத்தும் என்பதில் மாற்றம் இல்லை. தமிழ்நாட்டிற்கு தூறல் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் இலங்கைக்கு கனமழை பொழிவிற்கு பதினொன்றிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும், பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆக அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை வரக்கூடிய பத்தாம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். இன்றைக்கு நாளை மழை இருக்கு. இன்றைக்கு நாளைக்கு இந்த அறுவடையோ பூச்சி விரட்டி அடித்தலோ இல்லை உலர்த்தும் பணியோ எதற்கும் முயற்சி செய்ய வேண்டாம். செவ்வாய்க்கிழமையிலிருந்து, அதாவது நான்காம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை நீங்கள் அறுவடை செய்யலாம். வெப்பம் அதிகரித்து காணப்படும். மேகமூட்டம் கூட பெரிதாக அச்சுறுத்தாது. ஆகவே ஒரு தெளிவான வானமும் வெயிலும் இருக்கும். ஆக நான்காம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை நீங்கள் அறுவடை செய்யலாம். பதினோராம் தேதி முற்பகல் கூட நீங்கள் அறுவடை செய்யலாம். ஆகவே அச்சமின்றி அறுவடை செய்யுங்கள். ஆனால் பனிரெண்டாம் தேதி மழை இருக்கிறது, பதினோராம் தேதி பிற்பகலில் இருந்து என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த தகவலை இலங்கையின் பிற மக்களுக்கும், அதாவது விவசாயிகளுக்கு குறிப்பாக, கடந்த முறை மழையை எதிர்பார்க்காமல் வானிலை அறியாமல் தற்பொழுது தானியங்களை சேதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைவு முடியும். இருவர் பேசிய பொழுது அதை நான் உணர்ந்தேன். ஆகவே இலங்கை தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் மிகவும் பின்னடைந்திருக்கிறார்கள் கண்டிப்பாக. ஆகவே உங்களுடைய முதலீட்டையாவது மீட்டெடுக்க வேண்டும். ஆகவே வானிலை அறிக்கை என்பது மிகவும் உங்களுக்கு அத்தியாவசியம் என்பதை நீங்கள் உணர்ந்து விவசாயிகள் அனைவரும் வானிலை அப்டேட்ஸ் அறிந்து அறுவடை மற்றும் விதைப்பு அனைத்து பணிகளுக்கும் திட்டமிட்டு விவசாயம் செய்ய வேண்டும். ஆகவே மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமையுங்கள். அதாவது பருவமழை காலத்தில் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கிறது, கோடையிலும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. பெய்யும் மழைப்பொழிவை சேமித்து தேவைப்படும் பொழுது பயன்படுத்தி கொள்ள மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அது தண்ணீர் பற்றாக்குறை நேரத்தில் ஒரு தண்ணீர் பிரச்சனையை குறைத்து பாதிக்கும் பிரச்சனை, தண்ணீர் பாதிப்பு என்கின்ற பிரச்சனை என்பது தவிர்க்க முடியாததாக இருந்தாலும் நீர் பற்றாக்குறை என்ற பாதிப்பை நாம் தவிர்ப்பதற்கு நாம் முடிந்தவரை முயற்சி செய்ய நீர் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைக்கலாம். அதே போல கோடையில் மழை இருக்கிறது, மேலும் மழை இருக்கிறது. மார்ச் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதே போல ஏப்ரல் மாதத்திலும் மூன்று நிகழ்வு இருக்கிறது. இலங்கைக்கு கண்டிப்பாக இந்த நிகழ்வுகள் மழை தரலாம். ஏப்ரலில் ஒரு வலுவான நிகழ்வும் மே மாதத்தில் ஒரு வலுவான நிகழ்வும் இலங்கைக்கு இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. கண்டிப்பாக தமிழ்நாடு இலங்கைக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு கோடை மழை கொடுத்தாலும் பரவலாக எல்லோருக்கும் கொடுக்காது என்பதையும் அதை நம்பி முழுமையாக ஒரு விவசாயத்தில் இறங்கிவிடாது கூடாது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி மழைநீரை சேமித்து கைவசம் நீர் பெற்று கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய தான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து விவசாயம் செய்ய கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே கோடையில் வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். பருவமழை இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.